யாரும் நடந்துட்டே இருக்கிறாங்க. என்னை பார்த்தா என்ன சொல்ல போகிறாங்க.
ஃபேமஸான முருகர் கோயிலுங்க. ஆத்தூருக்கு அப்புறம் சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இந்த முருகர் கோயில் தான் பெரிய முருகர் கோயில். தமிழோடைய இருக்கு, மலை ஏறணும் அப்படியெல்லாம் நினைச்சிட்டு வந்தோம். எங்க அக்கா வீடு தாரமங்கலத்துல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் என்னமோ தாங்க இந்த கோயில், ரொம்ப பக்கம். ரோட்ல இருந்து அப்படியே இரும்பால வழியா சேலத்துல இருந்து வந்தீங்கன்னா இரும்பால வழி தோப்பூர் தாண்டினோடனே லெப்ட்ல இருக்கு. இந்த பக்கம் தாரமங்கலம், மேட்டூர்ல இருந்து வரக்குள்ள தாரமங்கலம் வந்தா ரைட்ல இருக்கு. கலப்புறம் கலப்புறம். அக்கா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, எல்லாம் பார்க்க வர செய்ய பேச போன் வர. அம்மா நல்லா இருக்குதுங்க முருகர். Super super super. வந்துட்டு வந்துட்டோம். இங்க வருங்க, கொஞ்சம் தூரம் தான் நடக்கணும். சூப்பரான கோயிலுங்க. வாழப்பாடி வாழப்பாடி அதை விட இது சின்னதா? ஆஹா, சூப்பரா இருக்குங்க கோயில். வந்துட்டோம். அப்படியே முருகா நோய் நொடி எல்லாம் நல்லபடியா வச்சிருமா. சூப்பர், வந்துட்டேங்க. அஞ்சே நிமிஷம் தாங்க. ரொம்ப நாளா நடக்க வேண்டாம், ரொம்ப ஹைட்ல மலை மேல ஏற வேண்டாம், கொஞ்சம் தான் அப்படியே. இங்க பாரு, வந்துட்டோம் கோயிலுக்கு. சூப்பரா பக்கத்துல வந்துட்டோம். தம்பி ஒரே
இருபது முப்பது இருபது முப்பது. வாங்கம்மா வாங்க. பிளாஸ்டிக் பாருங்க, நம்ம கிட்ட நம்ம கிட்ட அருமையான பிளாஸ்டிக். எந்த பொருள் எடுத்தாலும் இருபது. நம்ம கிட்ட அருமையான பிளாஸ்டிக். எந்த பொருள் எடுத்தாலும் இருபது முப்பது இருபது முப்பது. வாங்கம்மா வாங்க. பிளாஸ்டிக் பாருங்க, நம்ம கிட்ட அருமையான பிளாஸ்டிக். எந்த பொருள் எடுத்தாலும் இருபது முப்பது இருபது முப்பது. வாங்கம்மா வாங்க. பிளாஸ்டிக் பாருங்க, நம்ம கிட்ட அருமையான பிளாஸ்டிக். எந்த பொருள் எடுத்தாலும் இருபது முப்பது இருபது முப்பது. வாங்கம்மா வாங்க.
எங்க
நீங்கள் நீங்கள் போங்க, நான் அப்படியே உங்களை எடுத்துகிட்டே வரேன்.
ரெண்டு பேரும் நம்மள எடுக்கலாம் சாமி. உன்னை எதுவுமே எடுக்கல நானு. எடுத்து நான் அங்க இருக்கும் பாரு தம்பி. ஹாய், முருகர் கோயில்ல சாமி கும்பிட்டாச்சு. நானும் எங்க பேராண்டி வந்திருக்கோம். பாருங்க, கோயில் பயங்கர சிறப்பான கோயிலுங்க. எங்க அக்கா வீட்டுல இருந்து ரொம்ப பக்கம். எத்தனை ஆறு கிலோமீட்டரா? நாங்க இவ்வளோ அஞ்சு கிலோமீட்டருங்க.
இல்லை, ஆறு இருக்கு, அஞ்சு தான் இருக்கு.
எங்களுக்கு இவ்வளோ காலமா தெரியவே இல்லை. தெரிஞ்சும் நாங்க வரல. எங்க பேராண்டியெல்லாம் தெரியும்னு சொல்றோம். ஆனா எங்களால வர முடியல. ரொம்ப சிறப்பு வாய்ந்த இடம், ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் இந்த ஏரியாவில் இந்த பக்கம் வந்தீங்கன்னா வாய்ந்த கோயில் இருக்கு. இந்த வழியில போனீங்கன்னா பார்த்துட்டு போங்க. ஆ பிரதீக்ஷா, பிரணீதா, என் குட்டீஸுங்களெல்லாம் கூப்பிட்டு வந்தா செம விளையாட இடங்க. அழகா இருக்கு. நாங்க இப்ப ஏழு மணி இருட்டாயிடுச்சு. ஆனா இந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கல. ஏதோ ஒரு கோயில் மலை மேல இருக்கு. ஆனா முருகர் நான் நீ யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன், முருகர் நல்லா பெருசா கட்டிட்டு இருக்காங்கன்னு போட்டாங்க.
ம்.
இப்போ கட்டின பின்னாடி வரல. இதுதான் ஃபர்ஸ்ட் முறை வரும். ஆனா எங்க வீட்டுல இருந்து பாட்டி வீட்டுல இருந்து அஞ்சே கிலோமீட்டர். இதெல்லாம் கொண்டாந்து விட்டா எவ்வளவு அழகா விளையாடி இருப்பாங்க பாரு. மனசா அடிச்சுது.
அப்படியே அந்த இது காட்டிட்டு வந்தோம்.
ஆ பாத்துமா
ம். ஆ
சுத்திட்டு வந்து உட்காந்துக்கலாமா?
ஆ உட்காருங்க உட்காருங்க. ம்.
இதுவும் மழை தான், ஆனால் லைட்டாக மழை. எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் கூப்பிட்டு வந்து எவ்வளோ அழகாக மனசே அடிச்சிச்சுங்க. இன்னைக்கு எங்கள் பேராண்டிக்கு பிறந்த நாள். முருகருடைய ஆசீர்வாதம் இருக்கணும், நோய் நொடி இல்லாத ஆயுசோட நல்லபடியாக படிக்கணும், நல்ல பழக்க வழக்கம் இருக்கணும். அப்பனே முருகா உன்னுடைய ஆசீர்வாதம் பிரணீத்துக்கு. இன்னைக்கு இந்த கோயிலில் வந்து தம்பிக்கு சாமி கும்பிட அப்பனே அப்பனே முருகா முருகா என் பேராண்டிக்கு நல்ல ஆசீர்வாதம் கொடுத்துட்டாரு முருகர். ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்குங்க. அப்படியே வீடு கோயிலை சுற்றி வர மாதிரி இருக்கு. அப்படியே எடுக்கலாம் தம்பி, அப்படியே போலாமா தம்பி? அப்படியே போலாமா? சரி பேசுன்னா பேசு. பாருங்க அப்படியே சுற்றி வரணும். இப்போ பகலில் வந்தால் இது பாருங்க எவ்வளோ இடம் பாருங்க, அழகா இருக்குது. அந்த மலை மேலே கோயில் தெரியுது பாருங்க அழகா. அதுவும் முருகர் கோயில் தானா, நல்லா இருக்கு. எல்லாம் உட்கார திட்டு, இதுலேயும் திட்டு கட்டியிருக்காங்க பாருங்க. அந்த கோயிலுக்குள்ளேயும் நல்லா எவ்வளோ மழை வந்தாலும் நனையாத மாதிரி உட்கார்றதுக்கு இடம் நல்லா. இருட்டாயிடுச்சுங்க, கோபுரம்லாம் எடுக்க முடியல. திடீர்னு கிளம்பி திடீர்னு வந்தோம். நல்லா இருக்கு. அப்படியே மலையை சுற்றி இங்கே கீழே இறங்கி போகலாம் போல இருக்கு. இங்கே வீடு எல்லாம் இருக்கட்டுருக்கு, ஏதோ இருக்குது. ஓ இந்த பக்கம் மெயின் ரோடு. அது என்ன? ஓ இதாங்க, இதான் சேலத்துல இருந்து வர மெயின் ரோடு. அது பாருங்க பஸ் எல்லாம் போகுது பாருங்க பக்கத்துல. அதான் அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான் நாங்கள் வந்த மெயின் ரோடு. சந்தோஷமா அவங்களுக்கு ஒரு வீடு அழகா இருக்குது. நல்லா காத்தோட்டமா வீடு அழகா இருக்கு. தெரியலங்க, இருட்டாயிடுச்சு. அப்படியே அவங்க ஒரு வீடு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு பாத்ரூமு, வண்டி நிறுத்த இடம் அந்த மாதிரிலாம் இருக்கு. பக்கத்தில் கண்ண கொஞ்சம் மழை. ஏ தம்பி கோயிலோட இடமாட்டம் இருக்குது.
ம் ம் இதெல்லாம்
இதெல்லாம் உள்ள மலை இருக்குதுங்க, செடிங்க மலைங்க. கொஞ்சம் தூரம் போனால் இங்கேயும் ஊரு தான். ஏன்னா இந்த மலை மேலே இருக்கனால கீழே வீடு இருக்குது. எல்லாம் எதுக்கு தம்பி கல் கட்டி வச்சிருக்காங்க? இங்க பாருங்க, நானும் மேலே பார்த்துட்டு வரேன்.
தெரியலையே.
எல்லாம் வேண்டுதல் வேண்டுதல் வச்சு இந்த கல் எடுக்கிறதா? இது எதுக்குங்க இந்த கல்லெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க?
வேண்டுதல் வைக்கிறதுங்க. வீடு கட்டுறீங்க, கல்யாணம் பண்ணுறீங்க, அது வீடு கட்டுறதுக்கு இத்தனை இப்படி கட்டணும்னு சொல்லி வேண்டுதல் வச்சுட்டு போவாங்க.
ஆ ஆ ஆ. எல்லாத்துக்கும் வேண்டுதல்.
நிறைவேறுனா வந்து அதை எடுத்து விட்ருவாங்க.
ஓமா தாயே எவ்வளோ கல் அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்களா. கட்டாயம் நடக்கும் வேண்டவங்களுக்கெல்லாம்.
வைங்க வைங்க. எங்க கல்லுங்கெல்லாம் பொறுக்கி வச்சுட்டாங்களே. கல்லே இல்லைங்க, எல்லாம் பாருங்க, எல்லாம் வேண்டுதல். அவங்கவுங்களுக்கு என்ன குறையோ அது அந்த முருகன் அப்பன் தீர்த்து வைப்பான்னு. வீடு கட்டுறது, கல்யாணம் நடக்கிறது, வீட்டில் ஏதாவது பிரச்சனை தீர்த்து வைக்கிறது, எல்லாத்துக்கும் வேண்டுதல். கல் இல்லைங்களே, எல்லாம் பொறுக்கி வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. குட்டி குட்டி கல்லை கூட பொறுக்கி வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க.
ஒரு கால் மணி நேரம் ஆகும்பா. இதுல அணமேடு
ஷாம் வா, நானும் ஒரு கல் அடுக்கி வைக்கிறேன், ஒரு வேண்டுதலை வச்சுட்டு. அவ்வளவுதான், அதாவது எடுத்து எடுத்து வைக்க வேண்டியது. அவங்கவுங்க வச்ச கல்ல எங்க போறது கல்லுக்குங்க? அவங்க வேண்டுதல வச்சுட்டு போயிட்டாங்க. கல்லு நானும் ஒரு வேண்டுதலை வச்சு கல் அடிக்கிட்டேங்க. வேண்டி வேண்டுதல் அடிக்கிட்டு வந்தேன், மணி அடிக்குது. நல்லா பாருங்க, பழனி ஆண்டவன் கோயில் மாதிரி பழனி மாதிரி இருக்குங்களாம் கோயில். இருட்டாயிடுச்சுங்க. அப்படியே கோயிலை சுத்தி சூப்பரா இருக்குங்க இடம். என் குட்டிங்ஸ்ல எல்லாம் கூப்பிட்டு வராது போயிட்டேன். ஓ, என்னை கூட்டிட்டு வந்தா அவ்வளோ நல்லா இருக்கு இடம். ஃபுல்லா இருட்டாயிடுச்சு, கோபுரம் எல்லாம் எடுக்க முடியல. இது வெளியில வர்றது. நாம விருப்பப்பட்டா இந்த படியில் இறங்கி போகலாம், இல்லைன்னா வந்த வழியிலையும் போகலாம். படி இறங்கணும், எனக்கு கொஞ்சம் படி இறங்கக்கூடாது. என்னத்தம் பண்ணலாம், ஒரு சும்மா ஒரு ரெண்டு மூணு படி இறங்கி அப்படி கட் பண்ணிக்கலாம். ஆ,
கட் பண்ணா அப்படிதான் ஆகும். ஆ
அதோ இங்கே போகுது பாரு.
ஆமாம்.
பெராண்டி இறக்குறோமா, எங்கள் பெராண்டி தான் கூப்பிட்டு வந்தார். படி இறங்குறாரு. சரி, சாங்கியத்துக்கு ஒரு மூணு படி அஞ்சு படி அப்படி இறங்கிக்குவோங்க. அப்படியே முருகா என் கால் வலியை போக்கு, கால் வலி சரி பண்ணு, வயிறு பிரச்சனைக்கு என்ன நோய் நொடி இல்லாத வலிச்சிரு அப்பனே முருகா.
அழகா இருக்கு. இறங்குனா ஆனா ஆ பாருங்க, கீழே அப்படியே படியில் அப்படியே இறங்கி போகலாம். ஒரு மூணு படி, அப்புறம் நடக்கிறது, அப்புறம் ஒரு மூணு படி நடக்கிறது.
இது இதெல்லாம் இப்பதான் ரெனோவேட் பண்ணது. இதுதான் ஃபர்ஸ்ட் வழியே.
ஆ இதுதான் வழி. இப்போ இது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இருந்தே இந்த வழியில வந்து இந்த மேலே இந்த கோயில் பழைய கோயிலாங்க. இப்போதான் முருகர் முன்னாடி பெரிய, அதான் சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேயே ரெண்டாவது இடம்.
ரெண்டாவது
மொதல் வாழப்பாடி அது போட்டிருக்கேன்.
மேல தமிழ்நாடு என்னமோ சொன்னாங்க.
ஆ தமிழ்நாட்டிலே ரெண்டாவது இடம்.
தமிழ்நாடு என்னமோ சொன்னாங்க.
ஆ தமிழ்நாட்டிலே ரெண்டாவது இடங்களாம். ஒன்று வாழப்பாடி ஏற்கனவே போட்டிருக்கேன். வாழப்பாடி போயிட்டு அப்பா நல்ல நாளில் முருகர் எங்களுக்கு அழைப்பு. திடீர்னு கிளம்பி திடீர்னு வந்தோம். நல்லா இருக்கு கோயில் பாருங்க, சிறப்பு வாய்ந்த கோயில். நிறைய இடங்க, நிறையா உட்கார்றதுக்கு நல்ல ஒரு இது, நல்ல இடம், நல்ல தரிசனம், அமைதியான இடம். அப்படியே பாருங்க, இது பழைய கோயில். இப்போ இதெல்லாம் புதுசாக இதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. முதல் இது பாருங்க, பழைய கோயிலுக்கு இதுதான் படி. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க படி. கண்ணே வா. கார் பார்க்கிங்கோட நல்ல வசதி. கார் நிறுத்தலாம், டூ வீலர் நிறுத்திக்கலாம். ஃபுல்லாக கார் பார்க்கிங் டூ வீலரோட வசதியாக இருக்குது. எல்லாம் மலை பாருங்க, மெயின் ரோடு அதுதான். மலை எல்லாம் கிடையாது, சும்மா லைட்டாக ஒரு மேடு, அவ்வளோதான். இங்கேயே எல்லா கடையும் இருக்குது. அப்படியே வந்து அப்பா முருகர் தரிசனம் அப்படி இருக்கு. தமிழ்நாட்டிலே ரெண்டாவது இடங்களா. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. சேலத்துக்கு வந்தீங்கன்னா கட்டாயம் இந்த வழியாக வந்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு கட்டாயம் வந்து முருகன் அப்பன் முருகனை தரிசனம் பண்ணிட்டு போங்க. நல்லா இருக்குங்க. அப்படியே மேலே ஏறி மலை மேலே போனால் அவ்வளோ நிம்மதியாக, எந்த கவலையும் இல்லாத ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கட்டாயம் வாங்க.